காலேஜ் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும்னு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவியும் கல்லூரிக்கு போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் பரவாயில்ல, தனியார் கல்லூரியா இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் காலேஜா இருந்தாலும் பரவாயில்ல, பிரைவேட் காலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதுதான் நம்முடைய முதலமைச்சர். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெறாங்க. இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாசம் மாசம் பதினாலாயிரம் மாணவிகள் மாதந்தோறும் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறாங்க. மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை தமிழ் புதல்வன் திட்டத்தின் பேர்ல அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு திட்டமா உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் தான் முத முதல்ல ஆரம்பிச்சார். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாருன்னா நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த திட்டத்தோட பெயர் அந்த திட்டத்தோட பெயர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். பெண்கள் தாய்மார்கள் வந்திருக்கீங்க, சீக்கிரமா வேலைக்கு போகணும் நீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? காலைல எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, பையனை அமுச்சு விட்டுருவீங்க, நீ மதிய உணவை போய் சாப்பிட்டுக்க பாத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா நீங்க கவலையாவே இருப்பீங்க, பையன் போனானே, பசியோட போனானே, சாப்பிட்டுருப்பானா, பசி மயக்கத்துல இருப்பானே, தூங்கிட்டானா, படிச்சானான்னு கவலையில இருப்பீங்க. அதை போக்குறதுக்காக நம்ம தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் இந்தியாவிலே முதன்முறையாக முதலமைச்சர் காலை உணவு திட்டம். நீங்க இப்ப குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், காலையில வந்தோடனே முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு கல்வி. ஒரு ஒரு நாளும் தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு காலையில வந்தோடனே முதல்ல தரமான முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. எல்லாரும் கேட்கறாங்கல்ல, அது என்ன திராவிட மாடல் அரசு என்னன்னு? மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அரசு தான் திராவிட மாடல் அரசு. இப்ப இந்த திட்டத்தை பல்வேறு மாநிலங்கள், தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. பல மாநிலங்கள் மட்டும் இல்ல, ஒரு நாடு கனடா நாடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கனடா நாடு அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு, மிகவும் நல்ல நல்ல வசதியான நாடு. அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் அவர் பேர் ஜஸ்டின் ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறாருமா, கனடா நாட்டு பிரதமர், முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம், குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு இதை விட சிறந்த திட்டம் இல்லைன்னு கனடா நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவா விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் அவர்கள். அதே மாதிரி மகளிர் இப்போ அந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் தினமும் எண்பதாயிரம் மாணவர்கள் காலை உணவு காலைல பள்ளிக்கூடத்துக்கு வந்து தான் பயனடைகிறாங்க. அதே மாதிரி இங்க நிறைய பேர் வந்திருக்கீங்க, மகளிர் வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.